உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தியான சௌ சௌ துவையல் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சௌ சௌ வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணால் தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கிடணும். அடுத்தது அதை காட்டுறேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் இப்படி தோல் உரித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டு பல் அதுவும் தோல் உரிச்சிட்டு ஒரு ஏழு பல் வந்து பூண்டு பல் எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து தாளிக்கிற உளுந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, ஒரே ஒரே மிளகாய் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சௌ சௌ துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சௌ சௌ துவையலுக்கு வந்து இங்கே பாருங்கள், சௌ சௌவை வந்து இந்த தோல்லாம் இருந்துச்சு பாருங்கள், தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து நறுக்கிக்கோங்க. அதே மாதிரி சௌ சௌவுக்கு நடுப்புற பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொட்டை இருக்கும். இந்த கொட்டையும் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து இதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் மொதல் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்து இருக்குது பாருங்கள், இந்த உளுந்தையும் அடுத்தது வந்து கடலப்பருப்பையும் நல்லா வந்து இதை வந்து வறுத்துக்கணும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம உளுந்தையும் கடலப்பருப்பையும் நல்லா செவக்க வந்து வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மிளகாய் வத்தல், அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, அடுத்தது இது தக்காளியை வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதே மாதிரி நான் புளி சொல்ல மறந்துட்டேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த இந்த சவுச்சவு இதையும் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வலிச்சு விட்டுக்கிறேன். அடுத்தது பெருங்காயம் எடுத்துருந்தேன் பாருங்கள், பெருங்காயம் இதோட போட்டுக்கோங்க. இதை நல்லா வணக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம காய் வெங்காயம் எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்க, அது எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வணங்கினா போதும். இப்போ வந்து இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த உப்பையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைக்கிறேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு அடுத்தது. பாருங்கள், நம்ம சவு சவு வெங்காயம் எல்லாம் வணக்கணும் பாருங்கள், அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ சௌ சௌ துவையலை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து thogayal வந்து நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இந்த கெடாயி அதே கெடாயி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மீதி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் எண்ணெய், நல்லெண்ணெய், அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுந்து, மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த கடுகு வந்து வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நான் thogayal போடணும். அடுத்தது காட்டுறேன். பாருங்க, நம்ம கடுகு போட்டிருந்தோம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுந்தும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த thogayal இருக்குது பாருங்கள். இந்த thogayal வந்து சுத்தமாக வந்து இதில் வந்து வலிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ட வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் வலிச்சு போட்டுடுறேன். போட்டுட்டு இதை வந்து டக்குன்னு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான சௌ சௌ துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் தோசை, இட்லி, சாதத்தோடு நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.